வணக்கம் மக்களே. சின்ன குழந்தையிலேருந்து வயசான பெரியவங்க வரைக்குமேவும் இடுப்பில் வந்து அருணாக்கயிறு கட்டியிருப்பாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. கருப்பு கலரில் கட்டியிருப்பாங்க, சிவப்பு கலரில் கட்டியிருப்பாங்க, ஒரு சிலர் தங்கத்தில் போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் வெளியில் போட்டிருப்பாங்க. ஏன் இடுப்பில் வந்து இப்படி அருணாக்கயிறு கட்டியிருக்காங்க? ஏன் அந்த அருணாக்கயிறில் வந்து தாயத்தை கட்டுறாங்க? ஏன் இப்படி கலர் கலராக கட்டுறாங்க? ஏன் அதை வந்து இப்படி உலோகத்தால் கட்டுறாங்க? இதை பற்றி யாராவது என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? இது ஏன் இப்படி பண்ணுறாங்க? இது எப்படி ஆரம்பிச்சது? இதனால என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாமா? இந்த அருணாக்கயிறு கட்டி இருக்கிறதுனால நம்ம வயிற்றுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த குடல் இறக்கம் நோய் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அருணாக்கயிறு கட்டல அப்படின்னா அந்த குடல் இருக்கு இல்லையா, அந்த வயிறு இருக்கு இல்லையா, இந்த வயிறு வந்து அப்படியே இறங்கி தொங்கிரும். இது வந்து நம்மளுடைய உயிர் தளத்தை பாதிக்குது அப்படின்னே சொல்லலாம். குடல் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல நோய்களை கூட கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம குடல் வந்து இடுப்பு கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு இந்த அருணாக்கயிறு தாங்க ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ நம்ம அருணாக்கயிறு கட்டுறதுனால குடல் இறக்கம் நோய் வர்றதில்ல, வயிறு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாங்க. வயிற்று பகுதியில் குறிப்பாக சிறுநீர்ப்பை, மலப்பைகள் இதெல்லாம் சீராக இயங்குறதுக்கு, வயிற்று பகுதியில் ரத்த ஓட்டம் சீராக இயங்குறதுக்கு இந்த அருணாக்கயிறு தாங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தங்கத்துலேயோ அல்ல வெளியிலையோ அருணாக்கயிறு போடுறோம் இல்லையா, அது வந்து நம்ம உடல் உஷ்ணத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துது அப்படின்னே சொல்லலாங்க. ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொஞ்சம் அதிகரிக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் தங்கத்துலேயோ வெள்ளிலேயோ அருணாக்கயிறு போடுறாங்க. வெள்ளியில் அருணாக்கயிறு போட்டால் இன்னும் நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த காலத்து ஆளுங்க வந்து அருணாக்கயிறை கட்டுறதை வந்து எதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நினச்சாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து மருத்துவ வசதிகள் கிடையாது இல்லை, போக்குவரத்து வசதிகள் கிடையாது இல்லை. அதனால எங்கேயாவது போகும்போது வரும்போது தேள் கடிச்சிருச்சு, ஏதோ விஷப்பூச்சி கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த அருணாக்கயிறை எடுத்து டக்குன்னு கட்டி வச்சிருவாங்க. கையிலையோ காலையிலையோ கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வைத்தியம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த அருணாக்கயிறு ரொம்ப யூஸ் ஆகும். அப்புறம் அதே அருணாக்கயிறில் சாவி கொத்து மாட்டி வச்சிருப்பாங்க, பணப்பையை கட்டி வச்சிருப்பாங்க, ஊக்கு கூட மாட்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி காரியத்துக்காக அருணாக்கயிறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சின்ன பசங்களுக்கு வந்து உடம்பு ஏறுதா இல்லையா, நல்லா சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்க இந்த அருணாக்கயிறு வந்து பயன்படுத்துவாங்களாம். அருணாக்கயிறு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னா பசங்க சாப்பிடல அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்களாம். பசங்க மெலிஞ்சு போயிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்களாம். பசங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்றதை கண்டுபிடிச்சிருவாங்களாம். அருணாக்கயிறு வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா சரி பசங்க நல்லா வளர்றாங்க, உடம்பு ஏறுது அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டுப்பாங்களாம். ஸோ அதுக்காகவும் சின்ன பசங்களுக்கு அந்த காலத்தில் இந்த அருணாக்கயிறை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தொப்பை வராமல் தடுக்கிறதுக்கு, உடம்பு கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த அருணாக்கயிறு அந்த காலத்து ஆளுங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து பாரம்பரியம் அப்படின்றதுக்காக அந்த அருணாக்கயிறு கட்டியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து அருணாக்கயிறு கட்டணும் அப்படின்னா திருஷ்டிப்படாமல் இருக்கும், அதுக்காக தான் அருணாக்கயிறு கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சில காரணங்களுக்காக இந்த அருணாக்கயிறு கட்டியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் வந்து முதுகு வலிக்காமல் இருக்க, அப்புறம் பெண்களுடைய நன்மைகளுக்காக இந்த அருணாக்கயிறை வந்து பெண்கள் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அருணாக்கயிறு கட்டுறதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றதுக்காக இந்த அருணாக்கயிறை பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.